நான் உங்கள் கருணா. வணக்கம் நண்பர்களே. ஊட்டியில் இருக்கிறேன். ஊட்டியில் வந்து பார்த்திங்கன்னா மழை இல்லை, வெயிலும் இல்லை, நார்மலாக தான் இருக்குது. நான் கூட இன்னும் மழை அடிச்சு பொழக்கணும்னு நினச்சி கொஞ்சம் சந்தேகத்திலே தான் வந்தோம். மழைக்கு உண்டான அறிகுறியே இல்லை. பாருங்கள், இப்போ காலையில் மணி 10:30 மணி ஆகுதா? 10:30 மணி ஆகுது. தமிழ்நாடு ஹோட்டலில் தான் இருக்கிறேன். ஃப்ரீயாக இருக்குது, நல்ல குளிர், சூப்பராக இருக்குது நண்பர்களே. தாராளமாக வரலாம். ஆனால் 30ஆம் தேதி வரைக்கும் இ பாஸ் இருக்குது. ஆன்லைனில் போட்டு எடுத்துன்னு வந்துடுங்க. கம்பல்சரி இ பாஸ் செக் பண்ணி ஸ்கேன் பண்ணி தான் அனுப்புகிறாங்க. ஊட்டிக்கும் கீழவே ஃப்ரீயாக இருக்குது. ஹோட்டல் யூத் ஹாஸ்டல் தமிழ்நாடு இங்கே தான் இருக்கிற நண்பர்களே. நண்பர்களே யாருன்னா வாங்க, சந்திக்கலாம். வணக்கம் அண்ணா, வணக்கம் அண்ணா. சஞ்சய் அண்ணா வணக்கம். சுரேந்திர அண்ணா வணக்கம். வினோத் அண்ணா வணக்கம். ஹாய் அண்ணா வணக்கம். மகேந்திரன் அண்ணா வணக்கம்ண்ணா. ஆ சாப்பிட்டாச்சுண்ணா. அதான் 4 இட்லி சாப்பிட்டாச்சு. ஜனங்க வந்தாங்கன்னா கிளம்ப வேண்டியது தான். அடுத்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா தொட்டபெட்டா. தொட்டபெட்டா கிளம்ப வேண்டியது தான். எல்லாம் ரூமில் இருக்கிறாங்க. இப்போ தான் கொஞ்சம் டவர் கிடச்சிது. நல்ல சில்னஸ், பயங்கர குளிர் தான். ஜன்னல் திறந்தாவே குளிர் பயங்கரமாக இருக்குது நண்பர்களே. இப்போது நான் வந்து பார்த்திங்கன்னா ஊட்டி ரவுண்டானால தமிழ்நாடு யூத் ஹாஸ்டல் அங்கே இருக்கிறோம். வணக்கம் வணக்கம் brother. Hi brother, come to Chennai.
மோதிஷ் மோதிஷா மோதிஷ்ண்ணா வணக்கண்ணா. ஏம்ண்ணா நாங்கள் வெளியே வா, போகிற வழியில சாப்பிடலாம்.
இட்லி சாப்பிடலாமா?
இதுக்கு நீ அவ்வளோ தூரம் போகணும்?
போதும், பரவாயில்லையா?
போதும், 4 இட்லி போதும்.
நல்லா இருந்தா?
போ, அவ்வளோதான் இருக்கிறத சாப்பிட்ணும்.
புளி சாதம் கொஞ்சம் சுமாராக ஆகிப்போச்சு.
அது கெட்டுடும், சாப்பிட்டு சொல்லுங்கள்.
லைட்டாக இதாகிடுச்சே, இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு.
வந்துடும், வேணாம். அவ்வளோதான், காலி பண்ணி விட்ருங்க. ஆ ஆ சீக்கிரம் முடிச்சுவாங்க, நம்ம மேலே டீ ஃபேக்ட்ரி போயிடலாம். ம் சந்தோஷண்ணா வணக்கம் வணக்கம். டிஎன் கில்லரா? பயங்கரமாக இருக்குதுப்பா பேர்லாம் பார்த்தா. ரொம்ப ஜாலியாக இருக்கிறீங்களா? எப்பயுமே ஜாலி தான், என்ன பண்ணுறது? ஏன் நண்பர்களே, ஜாலியாக இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. நான் சாப்பிட்டேனே, சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் உட்காந்து வீடியோ போட்டுக்கிறேன். நானே ஊட்டி ரவுண்டானா இருக்கிறேனே, ஊட்டி ரவுண்டானா ஹோட்டல் யூத் ஹாஸ்டல். பாருங்க, வெயிலும் இல்லை மழையும் இல்லை, நார்மலாக தான் இருக்குது. ஹோட்டல் வெளியே வந்தோடனே பயங்கரமாக குளிருது. இல்லை ஒன்றும் புரியல, டிஸ்பிளேவே தெரிய மாட்டேங்குது வெளியே வந்தேன்.
வணக்கண்ணா. சென்னை வணக்கம், வணக்கண்ணா, வணக்கண்ணா. வண்டி உள்ள ஏற வேண்டியது தான். வெளியே குளிர் தாங்க முடியலப்பா. நண்பர்களே, வெளியே பயங்கர குளிராக இருக்குது. மறுபடியும் வண்டியிலே வந்தாச்சு. சாப்பிட்டாச்சுங்கண்ணா. நாலு இட்லி சிறப்பாக முடிஞ்சது. பார்த்துக்கண்ணா, இவ்வளோதான் வேனு. வேனு வேனு மேலே சீட்டு உள்ள. அப்புறமா ஒரு நாளைக்கு எடுத்து போடணும், டைம் கிடைக்க மாட்டேங்குதுண்ணா. இன்னும் தூங்கலை. நேற்று நைட்டு கிளம்பி வந்த வண்டி இப்போ வந்தாங்கன்னா போகணும். டைம் கிடைக்கல. கண்டிப்பாக டைம் கிடைக்கும் போது வண்டி ஃபுல்லாக எடுத்து போகிறேண்ணா. நன்றிங்கண்ணா. ஒரு கால் மணி நேரம் தூங்கலான்னு இருக்கிறேன் வர வரைக்கும். நன்றி, வணக்கண்ணா அனைவருக்கும்.